அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வீட்டில் இருந்தபடியே நம்ம விநாயகரை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை துதிக்கும் போது கண்டிப்பாக அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம எந்த செயல் செய்தாலும் சரி, கண்டிப்பாக விநாயகருடைய அருள் இருந்தால்தான் அந்த செயலில் நமக்கு வெற்றி கிடைக்கும். சரி, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. ஒரு செயல் தொடங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக விநாயக பெருமானை நம்ம வணங்கிட்டு தான் அந்த செயலை நம்ம ஆரம்பிப்போம். அந்த மாதிரி எந்த ஒரு செயலிலும் நமக்கு வெற்றி கிடைக்கணும், அந்த செயலில் வரக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கணும், விலகணும் அப்படின்னா கண்டிப்பாக விநாயக பெருமானை நம்ம வழிபாடு செய்தோம்னா தான் கண்டிப்பாக அந்த செயல், நம்ம செய்கிற செயல்கள் வந்து நமக்கு வெற்றியில் முடியும். ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே பிள்ளையாரை பிடித்து வைத்து தான் நம்ம அந்த ஃபங்க்ஷனையே நம்ம ஆரம்பிப்போம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே நம்ம வந்து விநாயக பெருமானை நம்ம வணங்கும் போது, துதிக்கும் போது தான் கண்டிப்பாக அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்பந்தான் நம்ம செய்கிற செயல்கள், நம்ம ஆரம்பிக்கிற தொழில்கள், எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அது நல்லபடியாக நிறைவுக்கு வரும். வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், சோதனைகள் அனைத்தையும் விநாயக பெருமான் பார்த்து கொள்வார். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து எந்த செயல் தொடங்கினாலும் சரி நம்ம பிள்ளையாரை பிடித்து வைத்து நம்ம ஆரம்பிக்கிறோம். புதன்கிழமையில விநாயக பெருமானை வழிபடுறது இன்னும் வந்து சிறந்த மேன்மையான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அதனால முடிந்த அளவு புதன்கிழமையில கோவிலுக்கு சென்று, பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு சென்று பிள்ளையாரை வந்து நேரில் சென்று வழிபட்டு நீங்கள் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்தால் ரொம்பவே சிறப்பு. இல்லைங்க எங்களால் கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வீட்டில் இருந்தபடியே என்ன பண்ணுங்க அப்படின்னா, பிள்ளையாருடைய படம், பிள்ளையாருடைய சிலை கண்டிப்பாக எல்லோருடைய வீட்லேயும் இருக்கும். அந்த படத்திற்கோ சிலைக்கோ முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றுறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது இன்னும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா நீங்கள் மாலை நேரத்தில் கூட, நீங்கள் நார்மலாக விளக்கேற்றுற டைமில் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், பிள்ளையாருக்கும் சேர்ந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கலாம். புதன்கிழமையில பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதனால கோவிலுக்கு செல்ல முடிகிறவங்க கண்டிப்பாக கோவிலுக்கு செல்லும் போது உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் நீங்க விநாயகருக்கு அருகம்புல் மாலை கொடுத்து வரும்போது கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்களை அவர் நிச்சயமாக சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுப்பார். அதில் வரக்கூடிய தடைகள்களையும் நீக்குவார். சரிங்க, கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, விநாயகருடைய சிலைக்கோ இல்லது படத்திற்கோ என்ன பண்ணலாம், அருகம்புல் இருந்துச்சு அப்படின்னா அதை வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்துக்கலாம். அந்த அர்ச்சனை செய்யும் போது ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய கோரிக்கைகளை மனதில் வைத்து கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்துக்கோங்க. அப்போ இந்த ஸ்லோகத்தையும் சேர்த்து சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்துக்கலாம். ஒரு நூற்றி எட்டு முறை குறைந்த எல்லோருமே நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்ய பாருங்க. சரிங்க, ரொம்ப முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஆனால் மேக்சிமம் நூற்றி எட்டு முறை சொல்றது தான் கூடுதல் நமக்கு சிறப்பினை கொடுக்கும். அதனால நீங்கள் நூற்றி எட்டு முறை என்ன பண்ணுங்க, அருகம்புல் வைத்து அர்ச்சனை செய்யும்போது ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து ஸ்லோகத்தை சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கையை மனசுல நினைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அர்ச்சனை செய்துக்கோங்க. சரிங்க, இப்போ அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இன்னொரு முறை சொல்றேங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தினமும் தாராளமாக விநாயகரை மனசில் நினச்சிட்டு மனமுருகி உங்களுடைய கோரிக்கையை வேண்டிட்டு நூற்றி எட்டு முறை தாராளமாக சொல்லலாம். அதிலும் குறிப்பாக புதன்கிழமை விநாயக பெருமானுக்கே உரிய நாள்னால வைத்துட்டு இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லும்போது நீங்கள் மனமுருகி உங்களுடைய கோரிக்கையை வைத்து வேண்டும் போது கட்டாயமாக விநாயக பெருமான் இறங்கி வந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பார். அவருடைய பரிபூரண அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அதனால நீங்க கண்டிப்பாக இதை முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அற்புதமான மந்திரமாக இது கண்டிப்பாக மாறலாம். விநாயகர் நினைத்தால் நம்மளுடைய எல்லா துன்பங்களும் பறந்து ஓடும். அவர் ஒருத்தர் மனசு வச்சா போதும், நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கும். முதற் கடவுளான விநாயக பெருமானை நம்ம வணங்கும் போது அவர் வெற்றி மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அவர் கொடுப்பார். அதனால நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா, எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, மனதை வந்து ஒருமுகப்படுத்தி நீங்க விநாயக பெருமானை முழு மனதோட நம்பிக்கையோட நீங்க என்ன பண்ணுங்க, இந்த விஷயங்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கையோட பக்தியோட செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. நன்றி நண்பர்களே.